நற்றவராம் பெருமானார் நலம் மிகும் அன்பரை நோக்கி உற்ற செயல் மங்கலம் இங்கு ஒழுகுவது என் என அடியேன் பெற்றது ஒரு பெண் கொடி தன் வதுவை என பெருந்தவரும் மற்று உமக்கு சோபனம் ஆகுவ என்று வாய் மொழிந்தார். உரையாடல் பாருங்க. வந்த அந்த பெருமான் யாரு? நற்றவராம் பெருமானார், தவத்தால் பெறுகின்ற பெருமான். தவத்தை விட்டு பெற முடியாது. நீங்க தவம் செய்யாமல் சிவத்தை பெற முடியாது, யாராக இருப்பின். அதுதான் நூல் சொல்லுது, என்ன மாதவம் செய்தனே நெஞ்சமே, என்ன மாதவம் செய்தனே நெஞ்சமே. தவம் செய்யாமல் சிவத்தை பெற இயலாது, யாராக இருப்பினும். இது யாரும் விதிவிலக்கல்ல. எனவே யாராக இருப்பினும், அதனால அவர் யாரு? தவத்தினால் பெறுகிற பெருமான். எனவே நற்றவராம், நல்ல தவத்தினால் பெறப்பெறுகிற இறைவர் யாரு? பெருமானார். நலம் மிகும் அன்பரை நோக்கி. அன்பரை நோக்கின்னு சொல்லாம நலம் மிகும் அன்புனர். ஏன்? இன்னைக்கு அவர் வீடு பேர் கொடுக்க போறார். அது இருக்கிற நலத்திலேயே பெரிய நலம் எது? திருவடி பேரு தான். அது இன்னைக்கு கொடுக்க போறார். அதுக்கு அவர் தகுதி உடையவர் நிற்கிறார். நலம் மிகும் அன்பரை நோக்கி, நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி. திருவாசகம். நலமே இல்லாத எனக்கு வந்து கொடுத்தீங்களே சாமி. இவர் நலம் மிகும் அன்பர், நலத்தை மிகுதியாக பெற்று. ஏன்? உள்ளம் உருகி நெக்கு பணிந்தார் இல்லையா? கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம், அதுதான் நலம். அந்த நலத்தால் தானே விழுந்து வணங்குறார், கண்ணீர் பெருக்கோடு நிற்கிறார். எனவே கண்ணீர் பெருக்கோடு நிற்கக்கூடிய அன்பரை பார்த்து என்ன கேட்கிறாராம் சுவாமி? நலம் மிகும் அன்பரை நோக்கி உற்ற செயல் மங்களம் இங்கு ஒழுகுவது என். அம்மா என்ன ஏதோ மங்கள விழா நடந்து கொண்டிருப்பது போல் தெரிகிறதே, என்ன அப்படி ஒரு நிகழ்வு அப்படின்னு கேட்கிறார். அவருக்கு தெரியாது பாருங்க. என்னப்பா வீட்டில் ஒரு சிறப்பு நிகழ்ச்சி இருக்கும் போல இருக்கே அப்படின்னு கேட்கிறாராம். கேட்ட உடனே அவர் பதில் சொல்றார், அடியேன் பெற்ற ஒரு, பெற்றதொரு ஒப்பற்ற, மீண்டும் வந்து பெற்றதொரு பெண் கொடித்தன் வதுவை என. சுவாமி, அடியேன் பெற்ற மகளுக்கு இந்த திருமணம் வதுவை என கேட்கிறார். என்னப்பா வீட்டில் நிகழ்வு? சாமி, அடியேன் பெற்ற குழந்தைக்கு இன்று திருமணம், அவ்வளோதான் சொன்னார். கேட்ட உடனே பெருந்தவரும், தவத்துக்கெல்லாம் தவம், அந்த பெருந்தவர், நற்றவர்னு சொன்னார் இல்லைங்களா? அந்த நற்றவர் தான் இங்கே பெருந்தவர். பெருந்தவரும் மற்ற உமக்கு சோபனம் ஆகுக.
இந்த சோபனம் அப்படிங்கிறதுக்கு நன்மை என்று பொருள். உனக்கு நன்மை உண்டாகட்டும், ஆசீர்வாதம். இதுதான் வடமொழி ஆசீர்வாதம்னு பேர். நீங்கள் சிறப்பு நாட்கள் சிறப்பு வழிபாடுகளை பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம்னு ஒன்று பண்ணுவாங்க. சிறப்பு வழிபாடு நடைபெறும் காலங்களில் எல்லாம் தூப தீபம் காட்டி அமுது காட்டி போற்றி எல்லாம் சொல்லி வேதங்கள் சொல்லி மந்திர புஷ்பம் சொல்லி எல்லாம் முடிச்சாச்சு. பூசையை முடிக்கிற நேரத்துக்கு ஆசீர்வாதம் அவதாரியா அப்படிம்பாங்க. உடனே ஒரு 4 நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லி பரதக்கண்டே அப்படின்லாம் ஒரு நீங்கள் கேட்டிருப்பீங்க, பார்த்துக்கொள்ளுங்க. அப்படி இந்த தென்னாட்டில் இன்றைய நாளில் இந்த மாதத்தில் இந்த சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டிருக்கிறது. இறைவா இந்த வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு நீங்கள் எல்லாருக்கும் சகல சௌபாக்கியங்களை கொடுத்து நல்ல அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லி முடித்து அதை சொல்லும்போது அங்கங்கே நிறுத்துவாங்க. அப்படி சொல்லும்போது கூட இருக்கவங்க திருப்பி அதை ஆமாம் அப்படி ஆகுக, ஆம் ஆகுக, ஆகுக அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லி முடித்த பிறகு நிறைவாக ஒரு வாசகத்தை சொல்லி அந்த வழிபாட்டை நிறைவு செய்வார்கள். அதுக்கு பேர் ஆசீர்வாதம் என்று பெயர். இன்றைக்கும் குடமுழுக்கு விழாக்களை பார்க்கலாம், சிறப்பு பூசைகள் நடைபெறுகிற இடத்துலலாம் நீங்கள் எதாஸ்து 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 அவர் முதல்ல சொல்லிட்டே வருவார், நிறுத்துவார். கூட இருக்கும் எதாஸ்து அப்படின்னு அர்த்தம். அப்படியே ஆகுக, அப்படியே ஆகுக, அதான் பொருள், வேற ஒன்றும் இல்லை. அப்போ இங்கே என்ன ஒரு உமக்கு நன்மைகள் உண்டாவது ஆகுக அப்படின்னு, மற்ற உமக்கு சோபனம் ஆகுவ என்று வாய்மொழிந்தார். என்னப்பா நிகழ்ச்சி அன்னார்? திருமணம். உனக்கு நன்மை உண்டாவது ஆகுக. என்ன நன்மை உண்டாக போகுது? அதனால் முன்னேஸ்வரர் நலம் மிகும் அன்பரை நோக்கி இருக்கிறது. அதனால தான் நீங்கள் நலம் அப்படின்னு சொன்னால் இருப்பதிலேயே மிகப்பெரிய நலம் இறைவன் திருவடியில் கலத்தல் தான். மறந்துடாதீங்க, இருப்பதிலேயே மிகப்பெரிய நலம் அதுதான். உயிருக்கு நலம் நாளும் ஆர்த்தி, விநாயகர் புராணம். நலம் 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 அப்படின்னா எங்கே வருகிறதோ அங்கெல்லாம் நலம் என்ற சொல்லுக்கு நீங்கள் வீடு பேரு நினைவு. நன்மை என்று சொன்னாலும் நலம் என்றாலும் எல்லாம் ஒன்று. நன்மை பெருகு அருள்நெறியே வந்தணைந்த நல்லூர் அப்படின்னு படிச்சிருக்கோமா? படிச்சிருக்கிறோம். சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்க்கெல்லாம் நலமிலன், அவனை சார்ந்தாத்தான்க நலம், சாலின நலமிலை அப்படின்ட்டார். அப்ப சார்ந்தவர்க்கெல்லாம் நலமிலன், நாள்தோறும் நல்குவான் நலன், குலமிலராகிலும் குலத்துக்கு ஏற்பதோ நலம் மிக கொடுப்பது நமச்சிவாயவே. அங்க இருக்குது நலம். அப்ப நலம் நலம் என்றால் அதிகபட்ச பயன் என்பது வீடு பேர், குறைந்தபட்ச பயன் என்பது உடம்பு ஆரோக்கியம், நமக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் சேர்ந்து 16 செல்வங்கள் பெற்று இனிது வாழ்கிற அந்த இகத்துக்கு தேவையானது, பரத்துக்கு தேவையானது அன்பு ஒன்று தான். திருவடி பேரு தான் இருப்பதிலே பெரும் இன்பம் என்பதனால அதை தான் இங்கே குறிப்பிடுகிறார். எனவே அந்த வகையில் சோபனம் ஆகுக என்று வாய் மொழிந்தார் பெரும் தவமுடைய நற்றவர். இப்போ சொல்லி முடித்த உடனே என்ன செய்கிற பாருங்க.